அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே விளாக் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரம்ஜான் டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, அதுக்கு தான் வந்து இன்றைக்கி ரொம்ப வேலை. 2-3 நாளுமே பார்த்திங்கன்னா சரியான வேலை, நிறைய ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற வேலை. போன வருஷம் விட இந்த வருஷம் வந்து நிறையா ப்ளவுஸ் தைக்கிற ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நிறையாவே வந்து வந்திருந்தது. நான் ஸ்டாப்பாக வந்து ஸ்டிச்சிங் வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அதனால் என்னால் கண்டினியூவாக வந்து வீடியோ போட முடியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு மோட்டிவேஷன் வீடியோ மாதிரி நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து நிறையா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் கட் பண்ணுறது தான் வந்து ரொம்ப டைம் எடுக்கும். பார்த்து பார்த்து வந்து கட் பண்ணிகிட்ருப்பேன். அதனால தான் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அந்த பொட்லி பட்டன் வச்சு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைமாக வந்து தைச்சேன் இந்த மாதிரி. பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டீனேஜ் பிள்ளைங்களோடது. நான் தைக்கிற நிறைய ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோடது தான். அதனால தான் வந்து நிறையா நாட்லாம் இந்த மாதிரி இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ அனுப்பிட்டு இந்த மாதிரி வச்சு கொடுங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு பார்ட் நெக் டிசைன். நான் இதோட கட்டிங் வீடியோ மட்டும் போட்டிருந்தேன். ஸ்டிச்சிங் வீடியோ வந்து டெலீட் ஆயிடுச்சு. அதனால தான் என்னால் போட முடியல. இதுவுமே வந்து வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட் இந்த மாதிரி நிறையா ஹேங்கிங் இருக்கிற மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அப்படி தான் வந்து கேட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாகவே வந்து பீட்ஸ் வைக்கணும். பீட்ஸ் வச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்குமே இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய வந்து செட் சாரீ தான் இந்த தடவை வந்திருந்தது. இது ஃபுல்லாகவே வந்து ஹூக் வைக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருந்தேன். எல்லாருமே சேர்ந்து வச்சோம் அப்படின்னா வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். இன்றைக்கி நைட்டு வந்து சேர்ந்து வைக்கணும் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எப்படி வந்து அமையுது அப்படின்னு தெரியல. ரூமெல்லாம் பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது, கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து டெய்லரிங் இருக்கிற வீடுகள்லேயும் இப்படி தான் இருக்கும். கடைகளை இதை விட மோசமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஏற்கனவே ஒரு அனார்கலி டாப் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம்ல, அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாமே வந்து சாரீஸ் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணுறதுக்கே ஒரு அரை நாள் வந்து எனக்கு போயிடுச்சு. நிறைய ஒரு 18 ப்ளவுஸ் கிட்டே இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே வந்து காலையில் 9 மணிக்கு உக்காந்தேன், 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. எனக்கு கட் பண்ணுறதான் வந்து ரொம்ப நேரம் ஆகுற மாதிரியே ஃபீல் ஆகுது. எல்லாமே வந்து கட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுலாம் சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட்டு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுட்டு போனது. அதனால தான் வந்து இந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எனக்கு வந்து நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதை விட இந்த மாதிரி லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு வந்து லைனிங் ப்ளவுஸே பிடிக்காது. எங்கள் சைடுனா வந்து கேட்டால் சொல்லுவாங்க, லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே எனக்கு எரிச்சலாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நார்மல் ப்ளவுஸ் காட்டிலும் எனக்கு இது வந்து ஈஸியாக நல்லா அந்த கப் ஷேப்லாம் வந்து சூப்பராக வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட வந்தது முக்கால்வாசி பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் தான். ஒரு 1 2 அந்த மாதிரி தான் வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து வந்துருந்துச்சு. அதனால் எனக்குமே வந்து ஹாப்பியாக தான் இருந்துச்சு. இந்த ஸ்டிச் பண்ணும்போது விட இந்த கட் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா ஷோல்டர்லாம் நல்லா வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம்லாம் வந்து நம்ம நல்லா ஷார்ப்பான சிஸ்ஸர் வந்து வச்சுக்கணும். கண்டிப்பாக வந்து 2 சிஸ்ஸர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தடவை வந்து நிறையா செட் சாரீ வந்து கொடுத்துருந்தாங்க. மாடல் ப்ளவுஸ் அந்த மாதிரின்னா அவ்வளோவா கேட்கல. நார்மலாக வந்து லேஸ் ஒர்க் மட்டும் வச்சு வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. சரி, ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து சாரீலேருந்து ப்ளவுஸை தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் சொல்லி எல்லாமே வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடினா வந்து எனக்குமே கொஞ்சம் ஏக்கமாக இருக்கும். நமக்கெலாம் வந்து தைக்க தெரியும், யாருமே நம்மக்கிட்டேலாம் ப்ளவுஸே தரமாட்டுறாங்க அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஏக்கமாகவே இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து நார்மலாகவே வந்து என்னால் எவ்வளோ ஸ்டிச் பண்ண முடியுதோ அதை விட அதிகமாக தான் வருது. நான் தான் என்னால் தைக்க முடியாது அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு இருக்குது. எல்லாமே வந்து நம்மளோட முயற்சி தான். நமக்கு வந்து தெரியலையே அப்படின்னு வந்து நம்ம ஃபீல் பண்ணாமல் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் டெய்லரிங் பார்த்திங்கன்னா இந்த சீசன் டைம் தான் வந்து நிறைய நம்ம வந்து சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நமக்கு நிறையவே வந்து கை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து டெய்லரிங்னால் கற்றுக்கோங்க. விருப்பம் இருந்ததுன்னா மட்டும்தான் இதை வந்து நம்ம கற்றுக்க முடியும். சும்மா வந்து யாரும் சொல்கிறாங்க அப்படின்னா வந்து நம்ம கற்றுக்கிட்டோன்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஒரு வந்து கற்றுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் இதை கண்டிப்பாக கற்றுக்க முடியும். ஏனோ தானோ அப்படின்னா வந்தால் நமக்கு மண்டையிலே ஏறாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு தடவை வந்து புரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து நம்மளால் ஈஸியாக பிக்கப் பண்ணிக்க முடியும். ஒரு லைட்டாக புரிஞ்சால் போதும். நம்ம புரிஞ்சு கவனமாக பார்த்து இந்த மாதிரி தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து கட் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்டிச் பண்ணுறதா இருக்கட்டும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து முக்கால்வாசி பார்த்திங்கன்னா ட்ரைனிங் தான். அவங்களுக்குலாம் வந்து தைக்க தெரியுது, நமக்கெலாம் வந்து தைக்க தெரியல அப்படின்னா வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ பிகினராக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் இடத்துல நானும் ஒரு காலத்தில் இருந்திருக்கேன். இப்படி இவங்கெல்லாம் தைக்கிறாங்களோ, எப்படி இவங்கெல்லாம் வந்து கட் பண்ணுறாங்களோ அப்படிலாம் வந்து நானும் நினச்சிருக்கேன். இப்போ வந்து என்னால் கட் பண்ண முடியுதுல்ல, எவ்வளோ ஸ்பீடாக வந்து கட் பண்ண முடியுதுல்ல, கண்டிப்பாக வந்து உங்களாலையும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். நிறையா வந்து சம்பாதிக்க முடியும். இந்த மாதிரி சீசன் டைம்லாம் பார்த்திங்கன்னா சாரீ ஓர் அடிக்கிறதுலேருந்து சுடிதாருக்கு கை தைக்கிறதுலேருந்து நிறையா வந்து ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தான் வந்து டெய்லரிங் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கூட கொஞ்சம் பெரிய டெய்லராக இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த சேலை ஓரடிக்கிறது, அப்புறம் சுடிதார் கை வைக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். உங்கள் சைடு அந்த மாதிரி பெரிய டெய்லர் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கேட்டு கூட பார்க்கலாம். அந்த சேலைக்கு ஓரடிச்சு நான் வந்து தரவா அப்படின்னு வந்து கேட்கலாம். கேட்டு பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல, கேட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நமக்கே வந்து ட்ரைனிங் வந்துடும். நல்லா மிஷின் வந்து நல்லா மிதிக்க தெரிஞ்சு, இந்த தையல், ஓர தையல், இடத்தையல் இதெல்லாம் வந்து நமக்கு நல்லா போட தெரிஞ்சாலே போதும். காலப்போக்கில் நம்மமே வந்து ப்ளவுஸ் தைக்கும் போது அந்த ஸ்டிச்சிங் வந்து நீட்டாக இருக்கும். ஸ்டிச்சிங் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்கோ ப்ளவுஸும் அந்த அளவுக்கு வந்து நீட்டாக வந்துடும். அதனால் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. சில பேர் வந்து கமெண்ட்டில் கூட சொல்வீங்க, எனக்கு இன்னும் தைக்கவே தெரில, நான் நிறைய கிளாஸ் போயிட்டேன் சிஸ்டர், ஆனாலும் எனக்கு இன்னும் வந்து தைக்கவே தெரியல, அந்த சைடு ஜாயிண்ட்லாம் வந்து தெரியல அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வந்து அது நம்ம தைக்க முடியும். இல்லைன்னா நம்ம எத்தனை டெய்லரிங் கிளாஸ் போனாலும் எத்தனை வீடியோஸ் பார்த்தாலும் புரியாது. ஒன்ஸ் வந்து நல்லா கவனமாக மைண்டில் வந்து எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் நீங்கள் ஒரு தடவை அதை கவனமாக பாருங்களேன், உங்களுக்கு வந்து ஈஸியாக பிக்கப் ஆயிரும். இந்த மாதிரி டைமில் வந்து நிறையா அந்த சாரீ ஓரடிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா நிறையா வந்து பைசா கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சேலைக்கு வந்து எங்கள் சைடு 20 ரூபா, ஒரு 10 சேலை வந்து நம்ம ஓரடிச்சா பாருங்களேன், ஜஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம், கால் மணி நேரத்துல இருந்து 20 நிமிஷம் தான் ஆகும். நம்ம 200 ரூபா வந்து சம்பாரிச்சிடலாம். டெய்லரிங்கில் பார்த்திங்கன்னா எதை தொட்டாலும் நமக்கு வந்து பணம் கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து அதிகமாக வச்சு வந்து இவ்வளோ ரேட்டு அவ்வளோ ரேட்டு அப்படின்னா வந்து நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர் வரமாட்டாங்க. கஸ்டமர் வர்ற வரைக்கும் வந்து ஓரளவுக்கு நம்ம மற்ற டெய்லர், நம்ம ஊரில் டெய்லர் இருக்காங்களா, அவங்கள வந்து நம்ம கேட்டுக்கணும். அவங்கள விட மேலேயும் வைக்கக்கூடாது, அவங்கள விட கம்மியாகவும் வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாதுல்ல. நிறைய டெய்லர் இருந்தாங்கன்னா நம்ம வந்து கலந்து பேசிக்கலாம். இந்த சேலை ஓரடிக்க எவ்வளோ வாங்குறீங்க, ப்ளவுஸ்க்கு வந்து எவ்வளோ வாங்குறீங்க, அந்த மாதிரி நம்ம வந்து பேசிட்டு நம்ம வந்து பைசா வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து அந்த மாதிரி தான். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா நிறைய டெய்லர் அவங்கவுங்க பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே கற்றுப்பாங்க. சில பேர் வந்து கிளாஸ் போய் கற்றுப்பாங்க. நிறைய டெய்லர் இருக்காங்க. நாங்கள் வந்து யார்கிட்டயாச்சும் வந்து கேட்டுப்போம், இதுக்கு எவ்வளோ வாங்குறீங்க. இப்போ வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு 10 ரூபா வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் எல்லோரும் வந்து பேசிக்கணும், 10 ரூபா வந்து கூட்டியிருக்கேன், நீனுமே வந்து 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோ, அதே மாதிரி சுடிதாருக்கு இவ்வளோ கூட்டியிருக்கோம், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, அந்த மாதிரி வந்து நாங்கள் பேசிக்குவோம். பேசிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒன்றா வாங்குவோம். அந்த மாதிரி ஒன்றா ஒரு வில்லேஜில் இருக்கோம் அப்படின்னா ஒரே மாதிரி நம்ம வாங்கினோம் அப்படின்னா வந்து நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இல்லைன்னா அவன் மட்டும் கம்மியாக வாங்குறான், நான் மட்டும் ஜாஸ்தியாக வாங்குறேன், அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வரும்.
அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி கிராமப்புறங்களில் இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை சுற்றி வந்து டெய்லர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க எந்த மாதிரி ரேட் வச்சு கொடுக்குறாங்க அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினருக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து சாரியெல்லாம் ஓரம் அடிச்சுட்டு அவங்கவுங்க பேக்கில் வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த செட் சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் நேம் எழுதி வச்சுருப்பேன். அந்த இன்சியல் மட்டும் வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சேலையெல்லாம் ஓரம் அடித்து இந்த மாதிரி நீட்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். சேலை ஒரு பக்கம் குமிஞ்சிருந்தது அப்படின்னா நமக்கு பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப டென்ஷன் ஆகும், இவ்வளோ இருக்கா இன்னும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ப்ளவுஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு இது வந்து எடுத்தது. பள்ளிவாசலுக்காக வந்து டீ வந்து போட்டுட்ருந்தோம். டீ போட்டுட்ருந்தாங்க, நான் வந்து வேடிக்கை பார்த்துட்ருந்தேன். எங்கள் சாச்சி வந்து டீ போட்டுட்ருந்தாங்க. சரி வந்து ப்ளவுஸ்க்கெலாம் ஹூக் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருந்தேன். ஆள் இருக்கும் போது கொடுத்தா தான் நமக்கு ஈஸியாக வச்சு கொடுப்பாங்க. பேசிகிட்டே வந்து டக்குன்னு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த டீ போடுறது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 11:30 மணி இருக்கும். எனக்கு வந்து சஹர் வைக்கிறதுக்காக வந்து சமையல் நடந்துட்டு இருந்தது. அவங்களுக்காக வந்து எங்ககிட்ட டீ வந்து போட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக வந்து போட்டு கொடுத்துருந்தோம். நாங்களுமே வந்து டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உக்காந்தது தான். ஒரு 12 மணிக்கிட்ட பார்த்திங்கன்னா ஹூக் வைக்கிறதுக்காக உக்காந்துருந்தோம். நைட்டு வந்து போனதே தெரியல. இந்த ஸ்டோன் லேஸ் வச்சது பார்த்திங்கன்னா நல்லா 2 ஊசி வந்து உடச்சிட்டேன். நான் வந்து பயமாக இருந்தது எனக்கு. இப்போ தானே நான் ஜாக் மிஷின் வந்து யூஸ் பண்ணுறேன், அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. இந்த ப்ளவுஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். நான் வந்து 40ல் நான் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுவேனோ அதே மாதிரியே வச்சு இந்த ஸ்டோன் லேஸையும் வந்து தைச்சிட்டேன். ஊசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 ஊசி நல்லா அடுத்தடுத்து உடஞ்சிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானே பயந்துட்டு வந்து கையினால் தான் வந்து தையல் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து எப்படி ஸ்டோன் லேஸ் தைக்கிறது அப்படின்ட்டு வந்து வீடியோ பார்த்தேன். அவங்க வந்து நல்லா கம்மி பாயிண்டில் வச்சு வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து ஒரு 10 பாயிண்டில் வச்சு வந்து தைச்சேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஊசி வந்து உடையலை. அதுக்கப்புறம் நீட்டாக வந்து தைச்சிட்டேன். நம்ம கையில் தையல் போடுறதை காட்டிலும் மிஷினில் தையல் போடும்போது நல்லா நீட்டாக வரும். ஹூக் எல்லாமே வந்து வச்சு முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல 3:15 போல் ஆயிடுச்சு. சரி கொஞ்சம் நேரம் சகர் வரதுக்குள்ளார தூங்கலாம் அப்படின்னு பார்த்தா 3:15 ஆயிடுச்சு. சரி இன்னி எப்படி தூங்குறதுன்னு சொல்லிட்டு பூ வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் உட்காந்து வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு மேலே நமக்கு எந்த வேலையும் முடியாதுப்பா, கொஞ்சம் நேரம் தூங்க விட்டால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. மணி பார்த்திங்கன்னா கரெக்டாக 3:15 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ஒரேடியாக வந்து சகர் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து தூங்குனா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஆனாலும் பார்த்திங்கன்னா காலையில் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு டெய்லி வந்து மத்தியானம் ஸ்கூலாக இருக்கும். ஒவ்வொரு நாள் விட்டு வந்து மத்தியானம் ஸ்கூல் இருக்கும், இல்லைன்னா காலையில் ஸ்கூல் இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் ஸ்கூல் வந்துருச்சு. அந்த கொஞ்ச நேரம் தூங்குற தூக்கமும் வந்து இன்றைக்கி கட் ஆயிடுச்சு. அப்படி பார்த்தா பொழுதோடு இன்றைக்கி வந்து சுத்தமாக தூங்கவே இல்லை. நாளைக்கு வந்து தைக்கும் போது தான் தெரியும் அந்த டயர்ட்னஸ் எப்படி இருக்குன்னு.
ஒரு வழியாக வந்து ஹூக்கு வச்ச நிம்மதியே எனக்கு ரொம்ப இருந்தது. ஏன்னா இதுவும் இருந்தது, அதுக்கப்புறம் தைக்கிறதும் இருக்கும் அப்படின்னா வந்து ரொம்ப பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நம்ம மட்டுமே வந்து தைச்சி நம்ம மட்டுமே வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் போய் தான் வந்து ரசம் சோறு வந்து சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ரசம் வச்சு உருளைக்கிழங்கு வந்து பொரியல் பண்ணி அதுக்கப்புறம் சஹர் வந்து சாப்பிட்டோம். ஒன்றாவே வந்து சேர்ந்தே சாப்பிட்டோம். அதனால் நல்லா இருந்தது இன்றைக்கி. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.